Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம வீடியோவுக்கு கீழே நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். சேராதவங்க சேர்ந்து பயணிங்க. நிறைய தகவல்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக வரும். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் என்னதான் நடக்குது சார், அதாவது உலகப்போர் வருமா அப்படின்னு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் போட்டிருக்கிறீங்க. அப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எப்போதுமே போர் என்கின்ற விஷயத்தை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். எப்பெல்லாம் செவ்வாயும் சூரியனும் ராகு கேதுகளோடு இணையிறாங்களோ அப்பெல்லாம் போர் பதற்றம், போர் மிகப்பெரிய அளவில் வார் நடக்கும். அப்படியான ஒரு அமைப்பு இப்போதைக்கு கோச்சாரத்தில் இல்லை. இந்த இஸ்ரேலையும் ஈரானையும் குறிக்கக்கூடியது மேசமும் புதனும். அது மேச ராசியும் புதன் ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசியும் இந்த ரெண்டும் குறிக்கக்கூடிய கண்ட்ரியாக இருக்குது. அப்போது மேசத்துடைய அதிபதி செவ்வாய் இப்போது மிதுனத்தில் இருக்கார். வருகின்ற 26ஆம் தேதி அவர் கடகத்தில் போய் நீச்சமாயிடுவார். அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் அவர் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிட்டு மறுபடியும் கடகத்தில் வந்து அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு வரக்கே கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆயிடும். அப்போ 6 மாதங்கள், அதாவது இன்றிலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் இவங்களுக்குள்ள ஒரு விதமான சண்டைகளும் சச்சரவுகளும் பதட்டங்களும் இருக்கத்தான் செய்யும். செவ்வாய் என்கின்ற பூமிகாரகன் அந்த இடத்துல நீச்சமாகறதுனால கண்டிப்பாக நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆக்குப்பேர் பண்ணுறது, அவங்க இடத்துக்கு இவங்க போய் நிற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இதில் சில உலக நாடுகள் தலையிட்டாலும் பெரிதளவில் ஒரு பிரச்சனையை கிளப்ப முடியாது. அதனால் உலகப்போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இதை நம்ம நண்பர்கள் மனதில் வச்சுக்கணும். பார்க்கத்தானே போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மேசமும் மேச ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வருகின்ற ஜூன் மாதம், அடுத்த வருடம் 2025 ஜூன் மாதம் வரைக்கும் தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இவங்க வீட்டில் நடக்கும். ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பைல்ஸ் சம்மந்தப்பட்ட, இல்லைன்னா கல்லீரல் வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஆடோ இல்லை ஏதாவது ஒரு வீடியோவோ உங்கள் கண்ணில் படும். இல்லை இது சம்மந்தப்பட்ட விஷயத்தை உங்ககிட்ட யாராவது ஒருத்தவங்க பேசுவாங்க.
இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்த உடனே நம்ம சேனலை இந்த வீடியோவுக்கு கீழே வந்து பார்த்தேன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்த்ததுலேருந்து ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே அது நடக்கும். இதுதான் பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் மேச ராசியாக இருந்தாலும் சரி, ராசிக்கு நான் சொல்கிறது ஒரு 20% வேலை செய்யும். ஆனால் லக்னத்துக்கு 80% மேல் வேலை செய்யும். மேச லக்னம் கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு அவங்க வீட்டில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக பேச்சு எடுப்பாங்க. அது இல்லாமல் இந்த கன்னி லக்னத்துக்காரங்க அது இல்லாமல் தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நுரையீரல், கல்லீரல், ஈரல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ரொம்ப ரொம்ப கவனம். உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தால் சொல்லிவிடுங்க, எப்பா வர ஜூன் மாதம் வரைக்கும் எதையும் செய்யாத, ரொம்ப கஷ்டம், உனக்கு பிரச்சனை வந்துடும். சரி சார், பிரச்சனைன்றீங்களுக்கு எனக்கு தீர்வு என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு தீர்வு இருக்குது. ஒரு நெய் தீபம் போட்டு ஓம் வம ஓம் வம சத்குரு கதிரேசன் ஐயா குருவடி சரணம் திருவடி சரணம், கேளக்கிய சித்தர் ஐயா திருவடி சரணம், நவகோடி siddhargal ஐயா திருவடிகள் சரணம் என்கின்ற மந்திரத்தை சொல்லி தினமும் பிரார்த்தனை பண்ணுங்க. இது ஒன்று மட்டுமே வழி. நேரம் கிடைக்கும் போது திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்சமுனி தியானம் செய்யக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வாங்க. அந்த மலை மீது போயிட்டு வாங்க. அடிக்கடி திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, திருப்பரங்குன்றம் போயிட்டு வாங்க. இது இரண்டுமே உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி இன்னைக்கு அடகு சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மேஷமும் சரி இந்த கன்னியும் சரி, லோன் வாங்கிறது, அடகு, பணம் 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 பற்றியான சிந்தனைகள் இவங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். தயவு செய்து இன்று அடகு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பெரும்பாலான மக்கள் கேள்விப்படுவார்கள். தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவுகள் கொடுத்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சண்டை இருக்கும். அவங்க அவங்களோட லேண்டை இவங்க போய் கையகப்படுத்துவாங்க. புது புது எக்யூப்மெண்ட்ஸை வச்சு அம்மா அவங்கள இவங்களே தாக்கிக்குவாங்க, அவங்கள இவங்க தாக்குவாங்க. இது எல்லாம் நடக்கும், பதற்றங்கள் ஏற்படும். ஆனால் போர் என்கின்ற விஷயம் வராது, இப்போதைக்கு இல்லை, கிரக ரீதியாக இல்லை. எதுவுமே கிரக ரீதியாகத்தான் நம்ம வந்து பார்க்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து பேசும், நிறைய விஷயங்களை பற்றி பேசும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.